ஆயிஷாவில் இணைந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். BTTRB mathematics revise லிஸ்ட்டில் 4 ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது. ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டு ஃபஸ்ட்டு விட்டாங்க இல்லைங்களா, அதில் போய் பார்க்கும் பொழுது நமக்கு லாஸ்ட்டில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எல்லாமே not available போஸ்ட்னு போட்டிருப்பாங்க. Not available, not available அப்படின்னு. இந்த not available போஸ்ட்டில் 4 ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி ஒரு இடத்துல ஆட் ஆகிருக்கு. இது எங்கன்னா 332வது ரேங்கிங்லேருந்து அப்படியே 335 ரேங்கிங் வரையும் இருக்கிற எம்பிசி கம்யூனிட்டி மேத்தமெட்டிக்ஸ் டீச்சர் தான். கம்யூனிட்டி எம்பிசியில் இருக்கிற 4 ஆசிரியர்களுக்கு பேக்லாக் வேக்கன்சியில் ஃபில் பண்ண போகிறாங்க. அதுவும் குறிப்பாக ஐஇடிஎஸ்எஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. இப்போ ஐஇடிஎஸ்எஸ் டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுறதா இருந்தால் அவங்க ஸ்பெஷல் எஜுகேஷன் முடிச்சு இருக்கணும். அப்போது ஸ்பெஷல் எஜுகேஷன் யாரெல்லாம் முடிச்சு இருக்கீங்களோ எம்பிசி கேட்டகரி மேத்தமெட்டிக்ஸில் உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் டிஆர் வெப்சைட்டை தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா இது வந்து இதுதான் அங்கே பாருங்கள், ரிவைஸ்டு ப்ரொவிஷன் லிஸ்ட்டு. இந்த ரிவைஸ்டு ப்ரொவிஷன் லிஸ்ட்டில் இது ஒரு நல்ல செய்தி, அதனால் இதை கொடுக்குறேன். ஒரு 3 மாற்றங்கள் இந்த ரிவைஸ் லிஸ்ட்டில் இருக்குது. இந்த முதல் மாற்றம் வந்து நல்ல செய்தினால இதை உங்ககிட்ட கொடுக்குறேன். மீதி எல்லாம் மிஸ்டேக்கன், அதை அடுத்த வீடியோவில் கொடுத்துக்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், இது பேஜ் நம்பர் 14. பேஜ் நம்பர் 14இல் ரிவைஸ்டு ப்ரொவிஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 332, 333, 334, 335 4 இடங்களுக்கு டு பி கால்டு ஃபார் சிவின்னு மாற்றிருக்காங்க. அப்போ 4 காலி பணியிடங்களுக்கு அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. சொல்லப்போனால் இது அதிகமாகவே இருக்குது. இல்லை நீங்களே பாருங்கள், 332லேருந்து டோட்டலாக அந்த பேஜோட எண்டு வரையுமே ஐஇடிஎஸ் டிபார்ட்மெண்ட் தான். ஆனால் இங்கே அப்ரூவல் வாங்கியிருக்கிறது எதுக்காக வாங்கியிருக்காங்கன்னா எம்பிசி கேட்டகரிக்கு மட்டும்தான், அதுவும் 4 போஸ்ட்டுக்கு தான் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. மீதி எல்லாமே அப்படியே தான் இருக்குது. எஸ்சிக்கோ, எஸ்சி விமன், எஸ்சிஏ எல்லாம் அப்படியே இருக்குது. மாற்றங்கள் கண்டிப்பாக வரும்ன்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கிட்டையும் இருக்கட்டும். இன்றைக்கி 4 பணியிடங்களுக்கு டு பி கால்டு ஃபார் சிவின்னு இருக்குன்னா எதிர்காலத்தில் இதே போல் வர்றதுக்கு இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். இந்த வீடியோ வழியாக 4 எம்பிசி மென் ஆர் விமன் யாருக்காவது, அதுவும் ஐடிஎஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், inclusive education of the disabled at secondary stage அப்படின்ற ஒரு கோர்ஸ் முடிச்சிருக்கணும். விஷுவல் இம்பேர்டுக்கோ, இயரிங் இம்பேர்டு, அந்த மாதிரி கண் தெரியாத குழந்தைகளுக்கு, செவித்திறன் குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு கற்பிப்பதற்கான ஸ்பெஷல் எஜுகேஷன் முடித்து அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதுக்கு கூப்பிடுவாங்கன்றது இந்த வீடியோ வழியாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். பார்க்கலாம், மாற்றங்கள் நல்லதாக இருக்கும். மீண்டும் அடுத்த இதே போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா கம்யூனல் டர்ன் என்னென்ன மிஸ்டேக்ஸ் நடந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு 4 எம்பிசி கேண்டிடேட் மேத்தமெட்டிக்ஸில் இருக்கிறவங்க, அதுவும் ஸ்பெஷல் எஜுகேஷன் முடித்தவங்க இறைவனுக்கிட்ட வேண்டிக்குங்க உங்கள் பேர் வரணுன்ட்டு. Thank you teachers. இது ஆயிஷாவின் யாது முறை அவரும் கேளீர்.